Hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்டைலில் சிம்பிளாக ஆரி ஒர்க்கு தான், நார்மல் நீடில் போடக்கூடியது, அதுவும் ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் போடக்கூடியது. ஸோ இந்த கிறிஸ்மஸுக்கு நீங்கள் உங்களுக்கு ப்ளவுஸை நீங்களே ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேருக்கு இது ஷேர் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது மாதிரி டபுள் கலரில் தான் வரும். பாதி வந்து ஒரு கலர், பாதி ஒரு கலரில் இருக்கும். ஆஃப் சாரி மாடல் கிடையாது. ஸோ ப்ளவுஸுக்குமே ரன்னிங் மெட்டீரியலில் தான் ப்ளவுஸும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இப்படி இருக்குது ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு. ஃப்ரண்டில் பிங்க் வர மாதிரி எடுத்திருக்கேன். பேக்கில் வந்து நான் ஒரு பல கலர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒர்க் கொடுக்கறதுக்காக நான் பேசிக் வந்து ஆரி ஒர்க் மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஜரி எடுத்திருக்கேன் காப்பர் கலர். ஏன்னா சாரியில் காப்பர் கலரில் புட்டாஸ் இருக்குது, அதனால். இப்போ நார்மல் பாபின் எடுத்திருக்கேன். இது பெடல் மிஷின்லேயும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். பெடல் மிஷினை யூஸ் பண்ணுற சின்ன பாபின் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ரெண்டுலேயும் நான் த்ரெட்டை ஒரு பாபினில் சுற்றி வச்சுருக்கேன். ஒரு நூல் வந்து ஒரு கட்டையில் இருக்குது. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி இன்னொரு புதிய ஒரு பாபினில் நம்ம சுற்றி எடுக்கணும். அப்போ உங்களுக்கு ரெண்டு த்ரெட்டாக கிடைக்கும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு போடுற ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் டார்க்காக திக்காக வந்து நூல் விழும். புரியும்னு நினைக்கிறேன். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டி தான் திரும்ப திரும்ப இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தப்பாக நினைக்காதீங்க. இப்போ புதிய பாபிலே நான் ஆல்ரெடி சுற்றி வச்சுருக்கேன். நூல் வேறு தீந்துருச்சு. இந்த நூல் கட்டை பார்த்தீங்கன்னா 15 ரூபா தான். ஸோ இப்போ நான் வந்து பாபினில் வந்து போடுறேன். நான் வந்து இந்த வீடியோக்கு கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கலை, அதனால் கீழே ஒரு ப்ளவுஸ் தெரியுது பாருங்கள், க்ரீன், அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். வீடியோ போடுறதுக்கும் டைம் இல்லை. இப்போ பாபினில் இது மாதிரி போட்டாச்சு, பாபின் கேஸில் போட்டாச்சு. த்ரெட் இது மாதிரி லூஸாக வரணும். இது மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். த்ரெட்டு லூஸாக வரலைன்னா நூல் வந்து சொருகி இருந்துடும் உள்ளாடி. இப்போது கோல்டன் கலர்னால் கோல்டன் கலரில் த்ரெட் எடுங்க. இது காப்பர் ஆனனால நான் கொஞ்சம் காப்பருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ மிஷினில் த்ரெட்டை போட்டுட்டு இது மாதிரி மேலே த்ரெட்டை எடுக்கணும். எடுத்துட்டு நீங்கள் ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா இல்லைன்னா நூல் வந்து சொருகி பிடிச்சி இருக்கும் உள்ளாடி. அதனால தான் நம்ம கான்செப்ட் என்னென்னா ஆரி ஒர்க் மாதிரி இருக்கணும், பட் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது. அதுதான் கான்செப்ட். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பாபினில் வந்து ஜரியை வச்சு அடிக்கேன். ஏன்னா நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஒரு 3 லேயர்ஸ் கிட்ட செயின் ஸ்டிச் போட்டிருப்பாங்க. என்ன ஒர்க்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அதை ரிலேட்டடாக. ஸோ இதில் காப்பர் ஒர்க்கு கொடுக்குறதுனால நான் காப்பர் கலர்லேயே பார்டருக்கு அடிக்கிறேன். பார்டருக்கு வந்து நீங்கள் அடிக்கிறது எப்போவுமே லைனிங்கில் தான் அடிக்கணும். ஜஸ்ட் பார்டர் மட்டும் கொடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், பார்க்க நல்லா தான் இருக்கும் சிம்பிளாக. இப்போ கைக்கும் கழுத்துக்கும் நான் பார்டர் அடித்து எடுத்திருக்கேன். பார்டர் அடித்து எடுத்த அப்புறம் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். நான் 2 வாட்டி அடிக்கிறேன் பாருங்கள், நீங்களும் அது மாதிரி அடிச்சுக்கோங்க. இன்னும் 3 லேயர்ஸ் கூட நீங்கள் அடிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு செயின் ஸ்டிச் லுக்கு கொடுக்கும். இப்போ இதுக்காக நான் பீட்ஸ் எடுத்திருக்கேன்.
காப்பர் கலரில் சுகர் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பீட்ஸை கோக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்பர் 10 நீடில் தான் எடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா நீங்கள் வேறு நம்பர் எடுத்தீங்கன்னா எல்லா பீட்ஸும் இந்த நீடிலுக்கு உள்ளாடி போகாது. ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து மாற்றி வச்சுட்டே இருக்க வேண்டியது இருக்கும். தென் த்ரெட்டு பார்த்தீங்கன்னா மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். நார்மல் த்ரெட் எடுக்கிறப்போ நம்ம எப்போவுமே ப்ளவுஸோட கலரில் தான் எடுக்கணும், பீட்ஸோட கலரில் எடுக்கக்கூடாது. இப்போ உங்களால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியுமோ த்ரெட்டை அந்த அளவுக்கு த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு எண்டில் நாட்டு போட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 4 பீட்ஸுக்கிட்ட எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னா முடியாது, இந்த அளவுக்கு கரெக்டாக எடுத்தால் பெர்ஃபெக்டான ஒரு டிசைன் கிடைக்கும். 4 இல்லைனா 5 பீட்ஸ், அதுக்கு மேலே எடுக்காதீங்க. இப்படி 5 பீட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஸ்டிச் பண்ண வேண்டியது நீங்கள் பொசிஷனை பார்த்துக்கோங்க. சரிச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி சரிச்சு ஸ்லாண்டிங்கில் வச்சுக்கோங்க. தென் நீங்கள் நீடில் உள்ளாடி போட்டுட்டு எந்த இடத்துல நீடில் போட்டிங்களோ அதே இடத்துல கிளாத்தில் வெளியில் எடுங்க. அடுத்து திரும்பவும் அகெயின் ஒரு 5 பீட்ஸ் எடுத்துக்கோங்க. திரும்பவும் அதை எந்த இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திரும்ப மேலோட்டு பார்த்து அந்த செயின் ஸ்டிச்சு தெரியணும், நம்ம போட்ட ஸ்டிச்சஸ் தெரியணும். அதை மறைச்சி நீங்கள் குத்தி தைக்கக்கூடாது. இப்போ சரிச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஒரு 6 ஆக்ட் பேட்டர்னை தான் நம்ம கொண்டு வர போகிறோம். பார்த்தீங்களா? இது மாதிரி கொண்டு வரதுக்கு வேண்டி தான் நான் இப்படி சரிச்சு சரிச்சு ஸ்டிச் பண்ணுறது. 5 பீட்ஸ் தாராளம் போதும். உங்களுக்கு நல்ல பார்வையாக உங்களுக்கு ஒரு ஒர்க்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அவ்வளவு கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருக்குது. டேரெக்டாக ரொம்ப இஷ்டப்பட்டேன் எனக்கு. பட் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் சாரி தான் கட்டுவேன். இப்போ கிறிஸ்மஸுக்கு இதோட ட்ரெஸ்ஸே எடுக்கலை. எல்லா டெய்லர்ஸோட நிலைமை இப்படி தான் நினைக்கேன். கிறிஸ்மஸ், பொங்கல், ஓணம், தீபாவளி இதுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும். சாப்பிட கூட டைம் இருக்காது. கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். இப்போது இந்த 6 ஆக்ட் பேட்டர்னை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த ஒர்க்கு கூட நல்லா தான் இருக்குது. பட் இதை கொஞ்சம் கூட கிராண்ட் ஆக்குறதுக்காக அகைன் ஒரு புதிய மெத்தடில் நான் இன்னொன்று பீட்ஸும் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கடே. இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, என்னடா பெரிய ஆரி ஒர்க் அப்படின்னு தான் தோணும். எதுக்குடா ரூபா கொடுத்து படித்தோம், 4000 ருபீஸ் நான் படித்தப்போ. பாருங்கள் என்ன அழகாக நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எல்லாராலையும் ஸ்டிச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டெல்லாம் பர்ஃபெக்டானு வரல. இதுவுமே நிறைய இடத்துல நான் ரிப்பீட் பண்ணி அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண இடம் இருக்குது. ஸோ உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஸ்லீவுக்கு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட நான் இருந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஈவினிங் 6 o'clock start பண்ணி நைட் ஒரு 12க்கு தான் முடிஞ்சுது. தென் அடுத்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக நம்பர் 4 காப்பர் பீட் எடுத்திருக்கேன். நம்பர் 4 எடுத்துக்கோங்க, 4 mm சைஸ். இப்போது அதுக்கு பார்த்தீங்கன்னா சேம் நீடிலே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் சுகர் பீடும் ஜாயின் பண்ணுறதுனால நம்பர் 10 நீடிலே வச்சுக்கோங்க.
இப்போது ஒரு காப்பர் பீடு, 3 mm பீடோ 4 mm பீடோ எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். 4 mm பீட், தென் ஒரு சுகர் பீட். இதை எடுத்து இது மாதிரி கோத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு ஆப்போசிட் சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆக்கில் வந்து நார்மலாக ஒரு ப்ளைன் பீடு கூட கொடுக்கலாம், இன்னும் பார்வையாக ரொம்ப அழகாக இருக்கும். இடையில கேப் வருது பாருங்கள், அந்த கேப்பில் கூட நீங்கள் பீட்ஸ் கொடுக்கலாம். பட் நான் வந்து இதுவே போதும் அப்படின்னு, ஏன்னா விடிஞ்சிரும் நான் இது இனி அடுத்த லேயர் கூட ஏதாவது ஒர்க்கு கொடுத்தேன்னா. பட் என்னோடய கஸ்டமர் பார்த்திங்கன்னா சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சிம்பிளாக போதும் மெர்லினே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு சரி அப்போது இது ரொம்ப பிடிச்சிருந்து. தென் இதுக்கு ரூபா எவ்வளோ நான் வாங்கினேன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா 700 வாங்கினேன் நான். ஏன்னா ஸ்டிச் பண்ணி ஒர்க் பண்ணது. இப்போ உடனே சண்டைக்கு வந்துடாதுங்க, ஒர்க் காஸ்ட் வந்து அதிகம் அப்படின்னு. ஸ்டிச் பண்ணதுக்கு 200 ரூபா வாங்குறேன். ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா 6 மணி நேரம் நான் இந்த ஒர்க் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட. முடித்து நான் லாஸ்ட் வீடியோ எடுக்கும்போது மணி 12 o'clock. So அதுக்காக தான் இந்த 700 ரூபா. அது ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா 500 வாங்கியிருக்கேன். ஸோ நிறைய வீடியோஸில் என்னோடய ஒர்க்கு காஸ்ட் எவ்வளோன்னு கேட்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு வேண்டி தான் இந்த மென்ஷன் பண்ணேன். ஏன்னா நீங்கள் இந்த ஒர்க் பண்ணி கொடுக்குறப்ப சும்மா ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடாது, ஏன்னா நீங்களும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறீங்க. எல்லா உழைப்புக்குமே அதுக்கான பலன் கிடைக்கணும். ஸோ இதே மாதிரி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதோட அவுட்லுக்கை பாருங்கள், என்னாலேயே நம்ப முடியலை இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஸோ இனிமேல் ஆரி ஒர்க் ரொம்ப காஸ்ட்டு அப்படின்னு நினச்சி கவலையே படாதீங்க. உங்கள் ஓன் ப்ளவுஸை நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க. ஸ்டிச் பண்ணி ஸ்டார்ட் பண்ண உடனே எல்லாம் பெர்ஃபெக்டாக வராது. ஸோ நம்பிக்கை என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு மோட்டிவேட்டடாக நீங்களே ஃபீல் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணால் மறக்காமல் எனக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். இந்த கிறிஸ்மஸுக்கு நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வாங்கியிருப்பீங்க ஒர்க் பண்ணாமல், அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Advance happy new year. Video பார்த்துட்டு லைக் பண்ணாமல் போயிடாதீங்க, மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் செக்ஷனில் மோட்டிவேஷனாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் மோட்டிவேஷன் தான் என்னை இன்னும் அதிக அதிகமான வீடியோஸ் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. Thank you.